hospital வந்திருக்கிறோம். கார்டு, இது ஊனமுற்றோர் கார்டு வாங்குறதுக்காக. எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ஜனமாக இருக்குது. எப்போ வேலை முடியும்னு தெரியலை. இவங்க எல்லாமே சர்டிஃபிகேட் வாங்க வந்தவங்க தான். ஊனமுற்றோர் கார்டு வாங்க வந்தவங்க தான். எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாருங்க. ஆதார் கார்டெலாம் கொடுத்துட்டு இங்கே உக்காந்துட்டு இருக்கோம் நாங்கள் லைனில் எல்லாம். இவங்க எல்லாருமே அதுக்காக வந்தவங்க தான். ஊனமுற்றோர் கார்டு வாங்க வந்தவங்க தான் எல்லாருமே. பத்தரை மணிக்கு ஃபார்ம் கொடுத்தோம். மணி பதினொன்றாவது. இன்னமும் இங்கேயே இருக்கோம். எவ்வளோ நேரம் ஆகும்னான்றது தெரியல. இருபது ரூபா தான் கொடுத்தாங்க திருத்தணியில எல்லாம். நீங்கள் தான் இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்க. நாங்கள் அங்கேருந்து எடுத்துன்னு வரணுமேன்ட்டு இங்கே வந்து வாங்கிக்கலான்னு வந்தோம். ஆ, வாங்கிக்கோ. எவ்வளோ எவ்வளோ?
ஏழு கிலோ.
அதான் ஏன் எவ்வளோ? ஏழு கிலோ நூற்றியா?
நூற்றம்பது பத்து கிலோ.
தீகா கோலம் போட, எங்கள் அக்கா பெயிண்ட் அடிக்க வாசல்ல அழகாக இருக்குது.
வெளி விட்டாக்கா வேடிக்கை பார்க்க.
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேடிக்கை பார்க்க. நான் கூட தானே வேடிக்கை பார்க்குறேன்.
நீ வீடியோ எடுக்க, நான் வேடிக்கை பார்க்க.
நான் யோசிச்சுனே வந்தேன், எல்லாம் உள்ள பார்த்து தூங்கின்னு இருக்க போகிறாங்கோ இன்னைக்கு ஷடோனு, நான் வெளியே உக்காந்து தேவடு காத்துன்னு உக்காந்து இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க கரண்ட் இல்லாம எங்க தூக்கதா?
உனக்கு அந்த எண்ணம் இருக்கக்கூடாதுன்னா நீ வரும்போது நாங்கள் வெளியே உட்காந்து.
நம்ம ஃபேன் போட்டு தூங்குறது இல்லக்கா.
எனக்கு போன ஆ
அந்த டிவி வச்சுட்டா அது பாட்டுக்கு அது போய் இருந்தா நம்ம பாட்டுக்கு நம்ம தூங்கின்னு இருப்போம்.
ஆ
அப்போதான் வரும் எனக்கு தூக்கம்.
எனக்கு
எனக்கு இந்த மாதிரி கோலம் வரவே வராதுக்கா.
ஆ,
எனக்கு இந்த மாதிரி கோலம், ரங்கோலி கோலம் வரவே வராது. புள்ளி வச்சுனா கூட நீ இப்போ நூறு புள்ளி இல்லை இரநூறு புள்ளி வச்சா கூட போட்டுருவேன்.
நான் ரொம்ப ம்
எனக்கு இந்த ரங்கோலி மட்டும் வரவே வராது.
அதுதான் இதை நான் வலிக்க போட்டு வர்றேன்னுச்சு.
ஆ ஆ ஆ ஆமாம், நல்லா தான் இருக்கு.
சும்மா மெச்சினே இருப்போம்மா, வலிக்கு வேணாம், ரங்கோலி போட்டு விட்டு விடுறேன்னு சொன்னேன். ம் ம்
ஆமாம், உண்மையில் அதெல்லாம் வந்து கீழே போடக்கூடாது.
ஆ,
அந்த சாமி மாதிரி வர்றது, அந்த இன்னொன்று சொல்லுவாங்களே, அது பேர் என்ன, குத்து விளக்கு மாதிரி போடுவாங்களே அது, இதெல்லாமே மெரிக்கவே கூடாது.
ரிங்க இது. ஆ, அதனால தான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ம்
இப்போது சென்டரில் இருக்கிறது எனக்கு மனசுக்கு வரல, மாற்றலான்னு இருக்கிறேன்.
ம் நல்லா தான்க்கா இருக்கா.
இது இது.